ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? இன்றைக்கு மனதின் சுழற்சி, அசுர சம்ஸ்காரத்தை தெய்வீக சம்ஸ்காரமாக எப்படி மாற்றுவது, அதற்கான விதி என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மனதின் சுழற்சி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு நாலு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று, மனம், புத்தி, செயல், சம்ஸ்காரம். இதை இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னா மனதின் மூலமாக எழக்கூடியது தாட், புத்தியின் மூலமாக செய்யக்கூடியது திங்கிங், அதை காரியத்தில் கொண்டுட்டு வரும்போது செயல், கர்மா, ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து இந்த செயல்பாட்டில் கர்மாவில் எதெல்லாம் கொண்டுட்டு வரோமோ அதெல்லாம் ரெக்கார்ட்ஸ், சம்ஸ்காரமாக போய் பதிவாயிடும். இதுதான் மனதின் சுழற்சி அப்படின்னு சொல்கிறது. இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா டிடிஏஆர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தாட்டு, திங்கிங், ஆக்ஷன், ரெக்கார்ட்ஸ். மனம், புத்தி, செயல்கள், சம்ஸ்காரம். இல்லாட்டினா எண்ணம், சிந்தனை, செயல், சம்ஸ்காரம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இதைத்தான் அப்பா ஆத்மாவின் மூன்று இந்திரியங்கள் மனம், புத்தி, சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே செயல்கள் ஏன் வரல அப்படின்னா, செயல் வந்து உடல் ரீதியாக செய்யக்கூடியது. ஆத்மாங்கிறது மனம், புத்தி, சம்ஸ்காரத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த மூன்று இந்திரியங்களும் ஆத்மாவின் சூட்சம இந்திரியங்கள்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ எப்படி காரியம் நடக்குது அப்படின்னா, நமக்கு முதல்ல எண்ணம் மனதிலிருந்து வருது. அந்த எண்ணத்தை புத்தி சிந்தனை செய்து புத்தி சிந்தனை செய்து சரியாக தப்பான முடிவெடுத்து அதை செயல்பாட்டில், ஆக்ஷன்ஸில், கர்மால கொண்டுட்டு வந்துடுது. இந்த கர்மால வந்த விஷயங்கள் எல்லாமே அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், அப்படியே போய் சம்ஸ்காரமாக அந்த ரெக்கார்ட்ஸில் போய் பதிவாயிடுது. இந்த ரெக்கார்ட்ஸில் சம்ஸ்காரத்தில் பதிவான விஷயம் மீண்டும் அது எண்ணத்தில் கொண்டு வந்து விடும் அப்படிங்கிறத சொல்கிறது. எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்படி சுயதரிசன சக்கரத்தில் அந்த கல்ப சக்கரத்தில் எப்படி வருது பார்த்தீங்கன்னா, சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், அடுத்து சங்கமயுகம். சங்கமயுகம் முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் சத்தியுகம் வருது இல்லையா? சத்தியுகம், திரேதாயுகம், இது நிற்காமல் எப்படி சுற்றிக்கிட்டே இருக்குதோ அதே போல் மனம், புத்தி, செயல்கள், சம்ஸ்காரம். அந்த சம்ஸ்காரத்துலேருந்து மீண்டும் மனம், புத்தி, செயல், சம்ஸ்காரம் அப்படி சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். எண்ணம், சிந்தனை, செயல், சம்ஸ்காரம். அந்த சம்ஸ்காரத்துலேருந்து தான் மீண்டும் எண்ணம் வருது, அதுவே மீண்டும் சிந்தனை செய்து அப்புறம் அது செயல்பாட்டில் வருது, அப்படியே சம்ஸ்காரமாக பதிவாயிடுது. இப்படியே தான் அசுரத்தனமான எண்ணத்தையே நம்ம எழுப்பணும், அதையே புத்தி சிந்தனை செஞ்சிச்சு, அதையே செயல்பாட்டில் கொண்டு வந்தோம், அதுவே சம்ஸ்காரமாக பதிவாச்சு. அந்த சம்ஸ்காரத்தில் பதிவானது மீண்டும் எண்ணங்களாக வெளிவருது. அந்த அசுர சம்ஸ்காரத்துலேருந்தே மீண்டும் எண்ணங்களாக வெளிவந்துச்சுன்னா அசுரத்தனமான எண்ணம் தான் வரும். அதையே மறுபடியும் சிந்தனை செய்வோம், அதையே செயலில் கொண்டு வந்தோம், அதையே சம்ஸ்காரமாக பதிவாச்சு. இப்படித்தான் அசுர சம்ஸ்காரம் உருவாச்சு. இப்போ அப்பா என்ன விதி சொல்கிறார் அப்படின்னா, இந்த புத்திக்கு தான் அப்பா ஞானத்தை கொடுக்குறார். அப்போ இந்த ஞானத்தை நல்ல விதத்தில் சிந்தனை செஞ்சு அதை செயல்பாட்டில் கொண்டுட்டு வாங்க. ஞானத்தை சிந்தனை செஞ்சு அதை கர்மால அந்த செயல்பாட்டில் கொண்டுட்டு வந்தோம், செயலில் கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த செயல் தானே சம்ஸ்காரமாக உருவாகுதுன்னு பார்த்தோம். அப்போ அந்த ஞானத்தின் செயல்பாடுகள் அந்த சம்ஸ்காரமாக போய் உட்காரும். அந்த சம்ஸ்காரத்துலேருந்தே மீண்டும் மனசுக்கு அந்த எண்ணம் எழும்பும். அந்த எண்ணத்தையே மறுபடியும் சிந்தனை செய்வோம், அப்புறம் அதை செயல்பாட்டில் கொண்டு வருவோம், அப்புறம் சம்ஸ்காரமாக மாறிடும். இப்படித்தான் அந்த அசுர சம்ஸ்காரம் தெய்வீக சம்ஸ்காரமாக எப்படி மாறுது அப்படிங்கிற விதி இதுதான். ஆனால் இதுவும் ஒரு சுழற்சி தான் அப்படிங்கிறத நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கணும். அசுர குணம் உடையவர்கள் எப்படி தெய்வீக குணங்கள் உடையவர்களாக மாறுறாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயம்தான் இது. ஏன்னா இப்போ நம்ம இந்த சங்கம யுகத்தில் தெய்வீக குணங்களின் சம்ஸ்காரத்தை உருவாக்கியே தீரணும். அது
நான் எதற்காக இந்த வீடியோ குறிப்பாக போட்டேன் அப்படின்னா, யாருக்குமே இந்த செயல்தான் சம்ஸ்காரமாக மாறுது அப்படிங்கிற விஷயமும் புரியலை, இந்த சம்ஸ்காரத்துலேருந்து தான் மீண்டும் நமக்கு எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிற அந்த விஷயமும் தெரியலை அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ போட்டேன். அப்புறம் அந்த ஆத்மாவின் சூட்சமம் இந்திரியங்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, மனம், புத்தி, சம்ஸ்காரம் அப்படின்னு. இது மூணுக்குமே அப்பா நமக்கு மூணு விதமான சப்ஜெக்ட் வச்சுருக்காரு. ஞானம், யோகம், தாரணை அப்படின்னு. மனசுக்கு வந்து யோக சக்தி நிரம்பியதாக இருக்கணும். அதை தான் யோகாங்கிற டாப்பிக்கில் வச்சுருக்காரு. மன்மனா பவ, மனதார தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு. புத்திக்கான விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா, புத்தினால் தந்தை கொடுத்த ஞானத்தை சிந்தனை செய்யுங்க அப்படின்னு. இதை நடைமுறை தாரணையில் செயல்பாட்டில் கொண்டுட்டு வாங்க. எதை? யோக சக்தியையும் ஞான சிந்தனை செய்த அந்த ஞானத்தையும். அப்போ ஞானம் சக்தி ரெண்டும் சேர்ந்து தான் தாரணையில் செயல்பாட்டில் வரணும். அப்போ இந்த தாரணை அப்படிங்கிறது இந்த செயல்பாட்டில் வந்த இந்த விஷயம் குணங்களாக சம்ஸ்காரமாக போய் பதிவாக்கப்படுது. இந்த விஷயந்தான் ஞானம், யோகம், தாரணை, மனம், புத்தி, சம்ஸ்காரம் அப்படிங்கிறது. இதை தான் மூணு சப்ஜெக்ட் அப்பா வச்சுருக்காரு. இந்த மூணுலேயும் நீங்கள் பக்காவாகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே சேவை நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார் அப்பா. ம் நாலு சப்ஜெக்ட் தானே வச்சுருக்காரு. நாலு சப்ஜெக்ட்லேயும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஃபுல் மார்க் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம பாஸ் வித் ஹானராக ஆகிடலாம். எவ்வளோ ஈஸியான எளிமையான ஒரு புருஷார்த்தத்தை இந்த பிராமணர்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு முரளியிலேயே சொல்கிறாரு. அப்போ ஈஸியான புருஷார்த்தம் தான். நாம தான் விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிடாமல் அதை கஷ்டமாக்கிக்கிறோம்.
ஓகே, நல்ல விதத்தில் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, தாரணை செஞ்சுக்கோங்க. இதைத்தான் அப்பா முரளியில் சொல்கிறாரு, உங்களை நான் ஞானம் குணம் சக்தியினால் அலங்காரம் செய்கிறேன் அப்படின்னு. யாரை அலங்காரம் செய்கிறாரு? ஆத்மாவை அலங்காரம் செய்கிறாரு. ஞானத்தின் மூலமாக புத்தி அலங்காரம் செய்கிறாரு. யோகத்தின் மூலமாக, அதாவது சக்திகள் மூலமாக மனதை அலங்காரம் செய்கிறாரு. குணங்களின் மூலமாக சம்ஸ்காரத்தை அலங்காரம் செய்கிறார். மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த சூட்சும இந்திரியங்களை அப்பா அலங்காரம் செய்கிறது தான் நான் உங்களை ஞானம் குணம் சக்தினால் அலங்காரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இன்டர்லிங்க் ஆகி அப்பா சொல்கிறதுனால நமக்கு அது தெளிவாக புரியாமல் இருக்கும். அதுக்காக நல்ல விதத்தில் தெளிவு ஆயிக்கோங்க அப்படின்றதுக்காக சொல்லியிருக்கேன். Okay, thank you. Om Shanti.